Tiruvallur மாவட்டம் திருத்தணி அருகே பழங்குடியின மக்கள் குடிநீர் இல்லாமல் கழிவறையிலிருந்து தண்ணீரை எடுத்து பயன்படுத்தும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கார்த்திகேயபுரம் ஊராட்சியில் 200 பழங்குடியின குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் பல மாதமாக குடிநீர் வசதிகள் இல்லாததால் பஞ்சாயத்து சுகாதார வளாகத்தில் உள்ள கழிவறையிலிருந்து பாசிகள், பூச்சிகள் உள்ள தண்ணீரை பிடித்து வந்து வடிகட்டி குடிப்பதற்கும் சமையல் செய்வதற்கும் பயன்படுத்தி வருவதாக அந்த மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து விடியா திமுக சார்பில் வெற்றி பெற்ற தொகுதி எம்எல்ஏ சந்திரசேனா விடியா அரசின் அதிகாரிகளோ கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருப்பதாகவும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இப்படி கழிவறையிலிருந்து தண்ணீரை பயன்படுத்தும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள தங்களுக்கு வியாதிகள் ஏதேனும் வந்தால் பொம்மை முதல்வர் பொறுப்பேற்பாரா எனவும் பழங்குடியின மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.